சரி, எல்லாரும் வந்தாச்சுல, வாங்க நான் பட்டைய கிளப்பலாம் வாங்க. வயசே உங்களுக்கு முட்டி தேஞ்சு போச்சா? ஏன் இவ்வளவு மெதுவா நடந்து வரீங்க?
பீட்டில்ஸ் இருக்கிற இடத்துக்கு அடையணும்னா அதுக்கு 2 நாள் ஆகும்.
நம்ம போறதுக்குள்ள அந்த பிகோச்சுவா அவங்க புடிச்சிட்டா என்ன பண்றது?
இப்போ இந்த டீமோட தலைவன் நான் தான். நான் சொல்றத கேட்டு நடந்துக்கோ.
இந்த மாதிரி வித்தியாசமானவன் கூட நீ எப்படிதான் பழகுறேன்னு எனக்கு புரியல.
போக போக பழகிடும்.
அதையும் பாத்துருவோம். என்னாச்சு ஷீனோ?
நைட்டு இங்கேயே இருக்கலாம்.
சரி, இங்கே இருக்கலாம்.
சரி,
நான் ஒத்துக்க மாட்டேன், ஏன்னா நான் இன்னும் டயர்ட் ஆகவே இல்ல.
இந்த மிஷன்ல நான் தான் உங்க தலைவன்.
நான் மறந்துட்டேன். முட்டாத்தனமா இருக்கு. இவ்வளவு சீக்கிரமா தூங்க சொன்னா எப்படி தூங்குறது?
பெருசா நம்ம பேசினா படுத்து தூங்குறான்னு பாத்தியா?
தூக்கம் கெட்டுருச்சு. என்ன சத்தம்? நீர்வீழ்ச்சியா? அங்க யாரோ இருக்காங்களே. யாரது? என்ன மன்னிச்சிருங்க, உங்களை பயமுறுத்தணும்னு நினைக்கல. என்ன இது, மறைஞ்சு போயிட்டாங்க? நேத்து ராத்திரி முழிப்பு வந்ததுன்னு வெளியே போனேனா அப்போ ஒரு அற்புதமான விஷயத்த பார்த்தேன்.
என்ன பார்த்தேன்னு சொல்றது?
அற்புதமான நீர்வீழ்ச்சி, அதுக்கு நடுவுல ஒரு அழகான பொண்ணு. அவங்க கைய அசைக்கும் போதெல்லாம் அங்க இருந்து தண்ணி கூட அசைஞ்சது தெரியுமா? அது
நீங்க இத சாப்பிடலாம். இன்னைக்கு இந்த பழம் தான் நமக்கு உணவு.
நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
கிடைச்ச வரைக்கும் அள்ளிக்கோங்க, நமக்கு தேவைப்படும்.
ஒரு சின்ன எச்சரிக்கை, மனுஷன் அளவுக்கு இந்த பழங்களால வளர முடியும். இந்த பழங்களை நீங்க சாப்பிடக்கூடாது.
என்ன உளர்ற? அந்த பழத்தெல்லாம் யாராச்சும் சாப்பிடுவாங்களா?
நருட்டோ வேண்டாம்.
சாப்பிட்டே முடிச்சிருவான் போல இருக்கு. நருட்டோ, நாங்க கிளம்புறோம், நீ பொறுமையா முடிச்சிட்டு வா.
இங்க போங்க, நான் வந்துகிட்டே இருக்கேன். தாமதிச்சதுக்கு மன்னிச்சிருங்க.
நிக்காது. மக்களால இந்த பக்கம் வந்து போக முடியாது போல இருக்கே.
அதுக்குதான் பூச்சிகளோட சொர்க்கம்னு இத சொல்றாங்க.
அப்படின்னா அங்கதான்.
அந்த பூச்சிகள் இருக்கான்னு கேக்குறான்.
இந்த இடத்துல என்னெல்லாம் இருக்கும்? அடடா, இங்க பாறைகள் வழுக்குது, சுத்தமா கிரிப்பே இல்ல.
நருட்டோ, உன்னை நான் எச்சரிக்கிறேன், கீழே விழுந்துராத.
அடேங்கப்பா, அது எனக்கே தெரியும். நீ சொல்லலன்னா நான் கீழே விழுவேன்னு நினைச்சியா? போச்சுடா, என் கதை முடிஞ்சது. நல்ல வேலை ஒண்ணும் ஆகல.
இதுக்கு தானே எச்சரிச்சேன்.
அவனுக்கு நான் யாருங்கிறத கண்டிப்பா காட்டுவேன்.
நாம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். பிகோச்சோ பீட்டில்ஸ்க்கான காடு.